வணக்கம். கொடுவா மீனில் நான் எப்படி நல்ல சுவையான குழம்பு செய்கிறேன் என்றதை பார்க்கலாம். ஃப்ரோசன் கொடுவா மீன் 480 கிராம் எடுத்திருக்கிறேன். மீன் சமைக்கிறதுக்கு முன்னதாக ஃப்ரோசன்லேருந்து எடுத்து வெளியில் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சிட்டோம்னா அந்த ஐஸ் எல்லாம் இலகுவாக கரைஞ்சிரும். இந்த மீன் ஏற்கனவே துப்புரவு செய்யப்பட்ட மீன் தான். இருந்தாலும் ஒரு சில மீன்களில் செதில் இருக்கும். செதிலை இவ்வாறு எடுத்துட்டு நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கு தான் முதல் தடவையாக என்னுடைய சமையலை நீங்கள் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லை தொட்டிங்களா நான் போடுற வீடியோக்களை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். மீனை கழுவி எடுத்த பிறகு தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். நான் 3.5 மேசைக்கரண்டி குழம்புத்தூள் எடுத்திருக்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, பெரிய தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். குழம்பு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதற்கு ஏற்றவாறு நீங்கள் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். தண்ணியை சேர்த்து நன்றாக இவ்வாறு செய்து புளிக்கரைசல் செய்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த புளி தண்ணியை விட்ட பிறகும் நான் அந்த புளியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்பவும் புளிக்கரைசல் செய்து சேர்த்து கொண்டேன். நான் புளி தண்ணியை சேர்த்த பிறகு இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கலந்து குறைஞ்சது 15 அல்லது 30 நிமிஷம் ஊற விட வேணும். நான் இன்றைக்கு இந்த கறி தாளித்து செய்ய போகிறேன். தாளிக்காமல் நீங்கள் அவிய விட்டு செய்ய போகிறேன்டா இதில் போட வேண்டிய எல்லா பொருட்களையும் போட்டு நீங்கள் அவிய விட்டு சமைச்சிங்களாண்டா கறி தயாராகிரும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை மேசைக்கரண்டி வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். வெந்தயம் எல்லாம் பொரிப்பட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். இவ்வாறு வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் தேவையான அளவு கருவேப்பிள்ளை, 4 உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்திருக்கிறேன். 5 பச்சை மிளகாய், நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கலந்து வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் 2 தக்காளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தக்காளியை சேர்த்து நன்றாக இவ்வாறு வதங்க விட்டுக்கொள்கிறேன். தக்காளி இவ்வாறு நன்றாக வதங்கி வந்ததும் மசாலா எல்லாம் சேர்த்து ஊற விட்ட மீனை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த நேரம் உங்களுக்கு மீன் சேர்க்கிறது விருப்பம் இல்லையெண்டா அந்த குழம்பை மட்டும் சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை நல்ல குறைவாக விட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் அவிய விட்ட பிறகு நீங்கள் மீனை சேர்த்து கொள்ளலாம். நான் இவ்வாறு தான் சமைக்கிறேன். நான் மீனையும் சேர்த்து மீன் உடையாதவாறு நன்றாக கலந்து மூடி போட்டு 5 நிமிஷம் அவிய விட்டிருக்கிறேன். 5 நிமிடத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி இந்த மீனை மற்ற பக்கம் திருப்பி போட்டு திரும்பவும் மூடி போட்டு 5 நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த நேரம் உங்களுக்கு குழம்புக்கு உப்பு புளியெல்லாம் காணுமான்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். திரும்பவும் நான் மூடி போட்டு 8 நிமிஷம் அவிய விட்டுருக்கிறேன். 8 நிமிஷத்துக்கு பிறகு நல்ல சுவையான கொடுவா மீன் கறி தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த மீன் குழம்பு நீங்கள் எந்த சாப்பாட்டோட வேணுமென்றாலும் நீங்கள் சாப்பிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.